சாஃப்ட்வேர் என்பதெல்லாம் வெறும் பேச்சு, விவசாயம் என்பதுதான் நம்முடைய உயிர் மூச்சு என்பதை இன்றைய இளைஞர்கள் மனதில் வைத்திருக்கிறார்களா என்பது எனக்கு அறியவில்லை. விதைக்க விதையும் கொடுத்து விசிறிவிட விஷமும் கொடுத்து 90 நாட்களுக்கு பின் துவண்டு விடா விவசாயிகளை வேளாண் சட்டம் என்னும் பெயரில் விலை பேசும் இந்த விஞ்ஞான உலகினிலே ஏடு தூக்கி விவசாயம் படிக்க நினைக்கும் மாணவர்கள் என்று ஏறெடுத்து விவசாயம் பார்க்கிறார்களோ அன்று உயரும் இந்த உழவு தொழிலினுடைய மதிப்பு, அன்று உயர்த்தப்படுவார்கள் உழவர்களினுடைய மதிப்பு. ஒரு டாக்டருடைய மகன் டாக்டராக வேண்டும் என்று அவருடைய தந்தை விருப்பப்படுவார். ஒரு ஆசிரியருடைய மகன் ஆசிரியராக வேண்டும் என்று ஒரு ஆசிரியர் விருப்பப்படுவார். ஒரு போலீசனுடைய மகன் போலீஸ் ஆக வேண்டும் என்று ஒரு தந்தை விருப்பப்படுவார். ஆனால் எந்த ஒரு தந்தையும் விருப்பப்படாத ஒரு தொழில், நான் உழவு தொழில் செய்தேன், என் மகனும் அதே சேற்றிலிருந்து கஷ்டப்பட்டு விடக் கூடாது என்பதுதானே. நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த பெண். என் தந்தை, தாய், என் தாத்தா, பாட்டி என்று வம்சாவழியாகவே விவசாயத்தை மட்டுமே உயிர் மூச்சாய் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்த நான் படித்ததும் விவசாயத்தாலே, நான் வளர்ந்ததும் விவசாயத்தாலே. ஆனால் நானும் சொல்வேன், எதிர்காலத்தில் நான் விவசாயம் செய்வேனா இல்லது என்னுடைய அண்ணனையோ தம்பியோ தான் விவசாயம் செய்திட விடுவேனா என்று. ஏனென்றால் அதில் இருக்கக்கூடிய அத்துணை கஷ்டங்களும் எனக்கு தெரியும். ஒரு விவசாயி சேற்றில் கால் வைத்தால்தான் நம்மால் சோற்றில் கை வைக்க முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்று அத்தகு விவசாயிகளினுடைய மதிப்பு என்ன? ஒரு அரசு அலுவலகத்திற்கோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த ஒரு அலுவலகத்திற்கோ ஒரு விவசாயி சென்றால், ஒரு விவசாயினுடைய மகள் சென்றால், ஒரு விவசாயினுடைய மகன் சென்றால், அக்குடும்பத்திலிருந்து ஒரு முதல் தலைமுறை பட்டதாரியாக சென்றால் அவர்களுக்கு முதலில் கேட்கப்படும் கேள்வி அங்கு என்ன? இன்று ஒரு தனியார் பள்ளியில் ஒரு விவசாயியினுடைய மகன் படிக்க வேண்டும் என்றால் அங்கு அவர்கள் கேட்கப்படுகின்ற முதல் கேள்வி, உன் தந்தை என்ன படித்திருக்கிறார்? இன்றைய காலகட்டத்தில் உழவு தொழில் என்பது எப்படி இருக்கிறது தெரியுமா? படிக்காதவர்கள் செய்யக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கிறது. இளங்கலை விவசாயம் படித்த ஒரு மாணவன் உழவு தொழிலில் சேற்றில் இறங்கி விவசாயம் பார்ப்பதற்கு கூச்சப்படுகிறான். இது என்ன அவல நிலை? இந்த அவல நிலை தொடர்ந்து கொண்டிருந்தால் நம்முடைய நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கும்? நம்முடைய தமிழ் மொழி எத்தனையோ பல அடையாளங்களை நமக்கு உருவாக்கி கொடுத்தது. ஒரு காலகட்டத்தில் விவசாயத்தை மட்டுமே நம்பி பிழைத்து கொண்டிருந்த நம்முடைய நாட்டில் இன்று விவசாயம் என்றாலே படிக்காதவர்களும் முன்னேற தெரியாதவர்களும் செய்கின்ற ஒரு தொழிலாக மாறி வருகிறது. அப்படியும் மீறி ஒரு படித்த மாணவன் விவசாய தொழிலில் ஈடுபடுகிறான் என்றால் அவனுக்கு இந்த சமூகம் வைக்கும் பெயர் என்ன தெரியுமா?
பிழைக்க தெரியாதவன், ஊதாரித்தனமாக சுற்றுபவன் என்றெல்லாம் இந்த சமூகம் அவனை போற்றுகிறது, அதாவது தாழ்த்துகிறது. இதனையெல்லாம் நான் என்னுடைய சொந்த அனுபவத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய தாய் தந்தை வம்சாவழியில் வந்த நானும் விவசாயத்தை போற்றி காப்பாற்ற வேண்டும் என்றால் எதிர்காலத்தில் விவசாயம் எப்படி இருக்க வேண்டும் என்று இளைஞர்களாகிய உங்களுடைய கையில் இந்த பதிலை நான் எதிர்பார்க்கிறேன். வாய்ப்பிற்கு நன்றி.